பாலிவுட்டில் நட்சத்திர ஜோடியாக வலம் வருபவர்கள் தான் aiswariyarai abishekbachan ஜோடி. இவர்கள் இருவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் ஆனது. இந்த ஜோடிக்கு ஆராத்யா என்கிற மகள் இருக்கிறார். பதினேழு ஆண்டுகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்த இந்த ஜோடிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதால் அவர்கள் விவாகரத்து செய்து பிரிய உள்ளதாக கடந்த சில மாதங்களாகவே பாலிவுட்டில் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் அண்மையில் நடந்து முடிந்த அம்பானி மகளின் திருமணத்தில் ஐஸ்வர்யா ராய் தன் மகளுடன் தனியாகவும் abishekbachan தன் பெற்றோருடன் தனியாகவும் வந்திருந்தனர். இதனால் அவர்கள் விவாகரத்து கிட்டத்தட்ட உண்மைதான் என்கிற அளவுக்கு பேச தொடங்கினர். இப்படி aiswariyarai abishekbachan ஜோடியின் விவாகரத்து விவகாரம் காட்டுத்தீ போல் பரவிய நிலையில் அண்மையில் வீடியோ ஒன்று வைரலானது. அதில் abishekbachan தங்களது விவாகரத்து உண்மைதான் என பேசும்படியான காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதை பார்த்த ரசிகர்கள் உண்மை என நம்பி அந்த வீடியோவை வைரலாக்கினர். ஆனால் உண்மையில் அது ஒரு போலியான வீடியோவாம். டீப் பேக் டெக்னாலஜியை பயன்படுத்தி சிலர் போலியாக அந்த வீடியோவை உருவாக்கியிருக்கின்றனர். இதை நடிகர் அபிஷேக் பச்சனை சமீபத்திய பேட்டியில் கூறி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டியை காண சென்றிருக்கும் அவர் அங்கு அளித்த பேட்டியில் தனது திருமண மோதிரத்தை காட்டி, நாங்கள் இப்பவும் தம்பதிகளாகத்தான் இருக்கிறோம், இதை பற்றி நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பவில்லை, நான் ஏதாவது சொன்னால் அது வேறு விதத்தில் சென்றுவிடும், ஏன் இப்படி செய்கிறீர்கள் என எனக்கு புரிகிறது, ஒரு பிரபலமாக இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என கூறி விவாகரத்து சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.